ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 6/3/2024 சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி தசமி. அதிகாலை 2:01 பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் பூராடம். காலை 10:53 பின்பு உத்திராடம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிஷம். ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 6, விதி எண் 8. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது செல்வமும் புகழும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய சிறப்பான சூழல் உருவாகும். புதிய பொருள் வாங்கக்கூடிய, பொன் வாங்கக்கூடிய, பூமி வாங்கக்கூடிய ஆசைகள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். அசையா சொத்துக்கள் மீது இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நாதஸ்வர இசையில் நாட்டம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க ஞான பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய நியாயமான ஆசைகளும் நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பாகவே அமையுது. ஜீவனஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் அமையும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தேக்க நிலைகள் விலகி ஊக்கமான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நீர்வாழ் உயிரினங்களுக்கு ஆகாரம் கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க ஜக்கம்மாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது அஷ்ட ஐஸ்வர்யம் சேரக்கூடிய நாளாக, கஷ்ட காலங்கள் விலகக்கூடிய நாளாக, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாளாக, அதாவது யோகமான மனிதர் என்று பரவலாக பேசப்படக்கூடிய பக்குவமான நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பைரவர் வாகனமாகிய நாய் போன்ற ஜீவராசிகளுக்கு உணவு தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மரியாதை பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது பெத்தவங்க கிட்ட ஆசை கிடைக்கக்கூடிய, மற்றவங்க கிட்ட மரியாதை பெருகக்கூடிய, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டைகள் விலகக்கூடிய, சண்டை சச்சரவு போன்ற சூழல்கள் சமாதானமாக மாறக்கூடிய நல்லதொரு சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மகா கணபதி மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க தாடி கொம்பு முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கீர்த்தி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் உழைத்த கீர்த்தியான உழைப்புக்கு நேர்த்தி என்ற புகழ் கிடைக்கக்கூடிய, நேர்த்தியான உழைப்புக்கு கீர்த்தி என்ற செல்வங்கள் சேரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க திவ்ய பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது, அதன் மூலமாக வரவுகள் பெருகிறது, அதன் காரணமாக உங்களுக்கான வருமானங்களுக்கு மேலே வெகுமானங்கள் மிகுதியாகிறது, நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகுது, கடல் கடந்த பயணத்தில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகுவது, இந்த மாதிரியான நல் அமைப்புகள் நாளும் பொழுதும் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் மகா மந்த்ராய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க சடையப்ப சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நல்ல நாள். ஐந்தாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால அறிமுகம் இல்லாதவர் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய, முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட முகவரி கிடைக்கக்கூடிய, டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட நல்லதொரு முகவரி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இனிப்பு வகைகள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கருப்பராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு திடமாக செயல்பட வேண்டிய நாள். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் திடமான முடிவுகளை எடுத்து உறுதியாக செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் இன்றைய நாளில் அமையும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு விவேகமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். மர விற்பனையில் உள்ளவங்க, மர வேலையில் உள்ளவங்க, உரம் விற்பனையில் உள்ளவர்களுக்கு, உற்பத்தியில் உள்ளவர்களுக்கும் மிகப்பெரிய உதவி கரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மகாலட்சுமி மந்திரத்தை மாலை நேரத்தில் உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க வானவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு அமைதி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது அமைதி என்ற விஷயத்தை மிகுதியாக கடைபிடித்து அதன் மூலமாக ஆதாயம் என்ற விஷயத்தை அதிகமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அரங்கேறும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். இல்லத்தரசிகளுக்கு மன சந்தோஷப்படக்கூடிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உளுந்தம்பருப்பு சாதம் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க நாகராஜா சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசி அதிபதி சனி பகவானும் அட்டம ஸ்தானாதிபதி சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மலை போன்ற துன்பங்கள் பனி போல் விலகக்கூடிய மகத்தான சூழல் உருவாகும். குடும்பத்தில் நிகழ்காலம் அப்படிங்கிறத விட எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும். பிள்ளைகளின் கல்விக்காக செலவுகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாற்று இன மக்களை மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சந்திர சூடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது குடும்பத்தில் குதூகலம் மிகுதியாகும். குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே மகிழ்ச்சி மிகுதியாகும். தொழில் ரீதியான வகையில், வியாபார ரீதியான வகையில் எதிர்பார்த்ததுக்கு மேலாக ஏராளமான வளர்ச்சிகள் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் லலிதா சகஸ்கரநாமம் பாராயணம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க வாஞ்சிநாத சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பாக்கியம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது திருமண வயசுல உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். கடந்த காலங்களில் பொறுமையை நேசித்த ஒரு சில பெண்களுக்கு பெருமையான இடத்துல வரன் கிடைக்கும். படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட பிடிச்ச மாப்பிள்ளை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்ட மணமகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோதுமையும் நாட்டு சர்க்கரையும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க அழகுமலை ஆண்டவரை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புத ஆன்மீகத்தோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.